வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இன்னைக்கு வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க, அப்படியே ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல் வயலுக்கு அடி உரமாக நீங்கள் DAP போடலாமா இல்லை SSP போடலாமான்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகளோட டவுட்டு. ஸோ DAP போட்டால் எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், சூப்பர் போட்டால் எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றதும் இந்த காணொலியில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே உரத்தின் வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் ஃபெர்டிலைசர், ஸ்ட்ரைட் ஃபெர்டிலைசர்னு ரெண்டு வகையான உரங்கள் இருக்குங்க. ஸோ இந்த ரெண்டு வகையான உரங்கள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் ஃபெர்டிலைசர்னா உங்களுக்கு கலப்புரமாகவும், ஸ்ட்ரைட் ஃபெர்டிலைசர்னா உங்களுக்கு ஒரே உரமாகவும் இருக்குங்க. இதுதான் காம்ப்ளெக்ஸ் உரம், ஸ்ட்ரைட் ஃபெர்டிலைசர்னு இருக்கிற ரெண்டு உரங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு NPKன்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரத்தில் இருக்கும். இந்த ஸ்ட்ரெயிட் ஃபெர்டிலைசரில் இந்த N இல்லை P இல்லை K இந்த மாதிரியானது தனித்தனிப்பட்ட முறையில் இருக்குங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் உரம். இப்போ காம்ப்ளெக்ஸ் உரம் ஃபெர்டிலைசர் பற்றி பார்க்கலாங்க. காம்ப்ளெக்ஸ் உரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா NPKன்னு சொல்லக்கூடியது மூன்றுமே இருக்கும். இல்லைன்னா ஒரு வகையில் இரண்டு கலப்புகள் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆல் 19 சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தய சத்து இருக்கும், மணி சத்து இருக்கும், சாம்பல் சத்து இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 17 17 இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தய சத்து இருக்கும், மணி சத்து இருக்கும், சாம்பல் சத்து இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 16 இதுல உங்களுக்கு தய சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து இந்த மாதிரி வகையில மூன்று உரங்களும் வருங்க. இதுவே நீங்க ஃபேக்டம்பாஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 20 0, 20% உங்களுக்கு நைட்ரஜன் சத்துக்களும், 20% உங்களுக்கு பாஸ்பரஸ் சத்துக்களும், உங்களுக்கு வந்து அதில் பொட்டாசியம் சத்துக்கேன்றது 0 ஆயிடும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சல்பர் சத்து இருக்கும். அது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அது வந்து நுண்ணூட்ட சத்துக்களில் போயிடும். இரண்டாம் நிலை சத்துக்கள், சாரி இரண்டாம் நிலை சத்துக்களில் அது இந்த சல்பர் போயிடும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரூட்ட சத்துக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த NPKன்னு சொல்லக்கூடிய தயசத்து, மணிசத்து, சாம்பல் சத்து. ஸ்ட்ரைட் ஃபெர்டிலைசர் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா பார்த்தீங்கன்னா 46% வெறும் யூரியா மட்டுமே, அதாவது நைட்ரஜன் கண்டென்ட் மட்டுமே இருக்கும். ஸோ SSPல பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்பரஸ் வருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 46% பாஸ்பரஸ் மட்டுமே இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பொட்டாசுங்க. பொட்டாசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60% உங்களுக்கு சாம்பல் சத்து மட்டுமே இருக்கும். இதுதாங்க தயசத்து, மணி சத்து, சாம்பல் சத்துன்னு சொல்லக்கூடிய 3 சத்துக்களும் தனித்தனி உரங்களாக கிடைக்கும். ஸோ இந்த உரங்களை நிறைய விவசாயிகள் வந்து நெல் வயலுக்கு அடி உரமாக கலந்து போடுவாங்க. ஸோ நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபர்டிலைசர் கொடுத்தாலும் ஓகே, இல்லை காம்ப்ளெக்ஸ் ஃபர்டிலைசர் கொடுத்தாலும் ஓகே. இது ரெண்டுத்துல எது நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே வகையான சத்துக்கள் உள்ள உரம்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 உரங்கள். கலப்பு உரங்கள் சொல்லக்கூடியது அந்த உரங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய உரங்கள் இருக்கு. ஸோ நீங்கள் இந்த 3 உரங்களை நீங்கள் வாங்கி கலந்து போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான செலவுகள் ஆகும். நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபர்டிலைசர் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான செலவுகள் ஆகும். இதுவே நீங்கள் காம்ப்ளெக்ஸ் உரம் போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு செலவாகுது. பார்ட் 1ல் நெல் நடவுக்கு அடி உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோ போடணும் ஏக்கராக்கு. SSP பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 கிலோ உங்களுக்கு போடுவாங்க. ஸோ பொட்டாஷ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 கிலோ போடுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் வைஸில் இது ஒரு இப்போ SSPயே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 900 ரூபாய் கிட்ட வந்துருச்சு. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1800 ரூபா பக்கம் வந்துச்சு. பொட்டாஷ் பார்த்தீங்கன்னா ஒரு 1500, அதில் ஒரு ஆஃப் ஆஃப் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 750 ரூபா, அது ஒரு யூரியா ஒரு 200 ரூபாய்னு வச்சுக்கோங்களேன். 750 ஒரு 2500, ஒரு 2700 ரூபா பக்கம் வந்ததுங்க ஒரு ஏக்கராவுக்கு. நீங்கள் இந்த மாதிரி உரங்கள் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கலந்து போடுற மாதிரி போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2700 ரூபா பக்கம் வந்துடும் ஒரு ஏக்கராவுக்கு நீங்கள் கலந்து வீச சொல்லும். அதனால் நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபர்டிலைசரை நீங்கள் தவிர்த்துட்டு நீங்கள் பார்ட் 2 இருக்கிற அடி உரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் DAP போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா DAP பார்த்தீங்கன்னா 1400 ரூபா தாங்க உங்களுக்கு 1400 450 ரூபா கிடைக்குது. ஸோ நீங்கள் இதில் 75 கிலோ போட்டால் போதுமானது ஒரு ஏக்கராவுக்கு. அது எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1800 ரூபா இல்லை ஒரு 1900 ரூபா வரைக்கும் வரும். ஸோ ஃபேக்டம்பாஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1800 ரூபா, அதுவும் ஒரு அந்த ரேஞ்சில் தான் வரும். ஸோ குரோமர் எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க உங்களுக்கு ஒரு 2500 ரூபா பக்கம் போகும். அதனால் உங்களுக்கு இந்த உரங்களை நீங்கள் தாராளமாக அடி உரமாக கொடுக்கலாம். ஸோ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா என்ன சத்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மூணுத்துலையுமே ஒன்றுத்தில் பார்த்தீங்கன்னா DAP, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18% நைட்ரஜன் சத்து, 46% பாஸ்பரஸ் சத்து. ஃபேக்டம்பாஸ்னா 20 20 0 13 சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 20% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் சத்து, 20% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்பரஸ் சத்து, 13% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சல்பர் சத்து இருக்கும். நீங்கள் குரோமர் எடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28 28 0ன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28% தை சத்தும் 28% பாஸ்பரஸ் சத்து இருக்கும். அதிக தாய் சத்து உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோமருங்க. ஸோ குரோமர் போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக போடலாம். நெல் வயலுக்கு நீங்கள் கரெக்டான பருவத்தில் எந்தெந்த உரங்களை கொடுக்கணுமோ அந்த உரங்களை கரெக்டாக கொடுக்கணும். இந்தியாவின் உரம் பங்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆயிருச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்தைய காலங்களில் இந்த தக்கப்பூண்டு விதைப்பது, அதுக்கப்புறம் பார்த்தா இந்த மாதிரி பசுந்தாள் உரமிடுறது அந்த மாதிரி போட்டு நம்ம நடவு செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போலாம் அந்த மாதிரி பண்ணுறதில்ல. அந்த மாதிரி பண்ணாததால மண்ணோட வளம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாயிருச்சு. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய ரசாயன உரங்கள் வந்ததால, நிறைய அதிகப்படியான ரசாயன உரங்கள் மண்ணுக்குள் கொடுக்கறதால பார்த்தீங்கன்னா ஒரு பயிர், ரெண்டு பயிர், மூணு பயிர் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்ம நெல்வாயிலே வச்சுட்டு போகிறோம் 2-3 வருஷத்துக்கு, 4-5 வருஷத்துக்கு அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயசத்து பற்றாக்குறை வந்துடும், மணிசத்து பற்றாக்குறை வந்துடும், சாம்பல் சத்து பற்றாக்குறை வந்துடும். இந்த எல்லா பற்றாக்குறையும் போக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த தொழு உரம், மாட்டு தொழு உரமாகட்டும், இல்லைன்னா பசுந்தாள் உரமாகட்டும், இந்த மாதிரி உரங்களை கொடுத்தாதான் நீங்கள் மண்ணோட வளத்தை அதிகப்படுத்த முடியும். அதனால் நீங்கள் ஒரு போகம் பயிர் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த போகத்துக்கு நீங்கள் கரம்பா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த தக்க பூண்டு சணப்பைன்னு சொல்லக்கூடிய இந்த வகையான பசுந்தார் உரங்களை நீங்கள் நெல்வாயில விதைச்சி வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு உரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உரம் கட்டுப்பாடு கொண்டு வரும், நல்ல ஒரு மகசூல் எடுக்கலாம், மண் வளத்தையும் அதிகப்படுத்தலாம், மண் வளத்தையும் கூட்டலாம். ஸோ நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் உங்களுக்கு இந்த களைக்கொல்லிகள் எந்த களைக்கொல்லிகளை பயன்படுத்தலாம் அப்படின்ற வீடியோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நவரை பட்டத்திற்கு ஏற்ற 10 நெல் ரகங்களை நான் பட்டியலிட்டு இருக்கேன். அந்த வீடியோ பற்றி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் உர மேலாண்மையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 15ஆம் நாள் உரம், 35ஆம் நாள் உரம், 75ஆம் நாள் உரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் நடவு முதல் அறுவடைக்கு வரையும் ஆனால் இந்த வீடியோ சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நெல் நாற்றாங்கல்ல நீங்கள் நாற்று விட்டுட்டீங்க, 25வது நாள் நடவு செய்யணும், நாற்று வளரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்லாவே இருக்கும். அது வந்து ஒரு நாற்றாங்காலுக்கு ஒரு நுண்ணூட்ட குருணைங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாச்சும் பயிர்களை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதுக்கு வீடியோவாக பண்ணி போடுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் இணையணும்னு நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்ஸ் கொடுக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சொன்ன இல்லைங்களா அந்த 4 பிக்சரையும், அந்த பிக்சருக்கான வீடியோ லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு நல்ல விவசாய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். Thank you, bye, tata.